அனைவருக்கும் வணக்கம். நான் ஹீலர் manikandan பேசுகிறேன். நீ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய் என்றால் என்ன, நோய் எப்படி வருது, நோய் வந்து முக்கியமாக நம்ம எப்படி வந்து யோசிக்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஏதாவது எல்லாரும் சொல்கிற பதில் என்னன்னா, ஒரு ஆர்கன் ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்குது, அது கரெக்டாக வேலை பார்க்கல, இல்லை வந்து அதோட செயல்திறன் குறைபாடு ஏற்படுது, இல்லை அதோட செயல்திறன் அதிகமாகுது, எக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நோய்கள் நோய் என்றால் என்ன அப்படின்னா, கழிவுகளின் தேக்கம் தான் நோய். ஒரு உடம்புல ஒரு ஒரு இடத்துல போய் கழிவுகள் தேங்குதுன்னா நோய் வருது. இல்லை அந்த இடத்துக்கு தேவையான ஆக்சிஜனோ இல்லை தேவையான பிராணனோ நமக்கு அங்கே போய் சரியா போகல, நியூட்ரிஷன் சொல்ற ரத்தத்துல மூலமா கிடைக்கிற அந்த சப்ளை கரெக்டாக ஊட்டச்சத்து கிடைக்காமையும் நோய் வரும். அதுதான் செயல் செயல்திறன் குறைபாடுன்னு சொல்றோம். நோ இன்னொரு விஷயம் கழிவுகளின் தேக்கம் தான் முதல் விஷயம். அந்த கழிவுகளை அகற்றணும் நோய் நீங்கள், இதான் உண்மையான காரணமே. எக்ஸாம்பிள் எல்லாரும் சொல்றாங்க நோய்னா ஒரு உறுப்புல செயல்திறன் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க, அது ஃபங்க்ஷன் கரெக்டாக ஆகாம சொல்றாங்க. அப்படின்னு சொல்றதோட அந்த கழிவுகள் முதல்ல தேக்கத்தை சீர்படுத்தினா மட்டும்தான் அங்க செயல்திறன் கரெக்டாக ஆகும், அதோட ஃபங்க்ஷன் கரெக்டாக ஆகாம வைக்கும், டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. அந்த ஃபங்க்ஷனை கரெக்ட் பண்றதுக்கு என்ன பண்ண, கழிவுகள் முதல்ல அகற்ற பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும், டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவோம். உடம்புல தேவையற்ற விஷயங்களை வெளியே கொண்டு போறது. இப்போ எக்ஸாம்பிள் மனக்கழிவுன்னு எடுத்துங்களேன். நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுட்டே இருந்தால் அது மனக்கழிவுகள், அதுவும் ஒரு கழிவு தான். அது அதிகமா தேவையில்லாத விஷயங்களை ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கும் ஆழ்ந்து, அதுல ஒரு ஒரு யூஸுமே இருக்காது யாருக்குமே. ஆனா நம்ம அதை யோசிச்சு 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 என்ன பண்றோம், தேவையில்லாத நம்மளுக்கு மனக்கழிவுகள் ஏற்பட்டு தூக்கமின்மை, மன அழுத்தம், இப்படி நோய்கள் வருது. இது மாதிரி உடம்புல தேங்கி இருக்க தேவையில்லாத விஷயங்கள். இப்போ எக்ஸாம்பிள் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சாப்பிட்றது, லேட்டா தூங்குறது, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரி ப்ராடக்ட்னு சொல்றோம், மில்க் ப்ராடக்ட் வந்து அதிகமா கன்சியூம் பண்றது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க கன்சியூம் பண்றது ப்ராப்ளம் இல்லை, நான்வெஜ் அதிகமா எல்லாமே நைட்ல லேட் நைட்ல எடுக்கிறாங்க. அது எல்லாமே நம்மளோட நம்ம நம்மளோட உணவு முறையில் அப்படி ஒரு பழக்க வழக்கமே கிடையாது. நைட்ல அதிகமா எடுக்கிறது, நைட்ல கம்மியா சாப்பிடணும், காலையில தான் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, சூரிய சக்தி இப்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா பகல்ல தான் அதிகமா இருக்கும். அப்ப செரிமான தன்மையும் இப்ப அதிகமா இருக்கும்னா பகல்ல தான் இருக்கும். நைட்ல செரிமான தன்மை மந்தமா இருக்கும். அப்ப நீங்க அதிகமா சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வரும், மற்ற வெயிட் வெயிட் அதிகமா கெயின் ஆகும், நம்மளுக்கு வந்து ஃபேட் கண்டென்ட் அதிகமா டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லைப்போமா இல்லை நிறைய கொழுப்பு கட்டிலாம் வருதுங்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம்னா லேட் நைட்ல சாப்பிட்றது, அதிகமா நான்வெஜ் கன்சியூம் பண்றது முதல் விஷயம். நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டாலும் என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை சாப்பிடணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு எதுவுமே வார்ம் வாட்டர் யாருமே குடிக்கிறது இல்லை, சுடுதண்ணியே குடி, எல்லாமே கூலிங்கா ஜில்லுன்னு தான் குடிக்கிறோம். அப்படி குடிச்சீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஆயிலோட சேர்ந்து ஃபேட்டா பேட் கொலஸ்ட்ராலா மாறிடும். கொலஸ்ட்ரால் நமக்கு தேவை, ஆனா எவ்வளவு கொலஸ்ட்ரால் தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எல்லாமே கூலிங்கா குடிக்கும் போது அந்த கொலஸ்ட்ரால் வந்து டைஜஷன் ஆகாம ஃபேட்டா போய் ஸோ ஸ்டோர் ஆயிடுது பாடியில். எங்கேயாவது எங்கேயாவது ஸ்டோர் பண்ணும் பாடியில். அது எங்கே தேவையில்லையோ எங்கேயாவது போய் ஸ்டோர் பண்ணணும் கிடையாது, எங்கேயுமே ஸ்டோர் பண்ணலாம். முதல் விஷயம். ரெண்டாவது, வார்ம் வாட்டர் குடிக்கும் போது என்ன ஆகும்னா, எப்பயுமே வார்ம் பிளட்டை மூவ் பண்ணும், தேங்க விடாது. பிளட்னு மட்டும் இல்லை, நம்ம வாட்டர் மெட்டபாலிசத்தை மூவ் பண்ணும். இதே கூலிங்காக வாட்டர் குடிக்கும்போது தேங்கும். நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரிட்ஜில் தண்ணி வைங்களேன், என்ன ஆகும்? கூலிங்காக ஸ்டாக்னட் ஆகி நின்றும், உறைஞ்சு போயிடும். சரிங்களா? இதே சூடு பண்ணுங்க, கொதிக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப எல்லாரும் அடிப்படை இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐஸ் வைப்பாங்க. ஐஸ் வைக்கிறது ராங் மெத்தட். ஐஸ் வைக்க கூடாது. ஐஸ் வச்சீங்கன்னா அந்த இடத்துல ரத்தம் உறைஞ்சு போய் என்ன உறைஞ்சு போயிரும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு பிரெயினுக்கு போகிற சிக்னல் கட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு பெயின் இல்லாம ஃபீல் பண்ண முடியும். ஆனா அங்க பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா ஆயிருக்காது. நீங்க சூடா ஒத்தனம் தரணும்னா இல்ல சுடுதண்ணி ஒத்தனம்னு சொல்லுவாங்க, அப்படி பண்ணலாம். இல்ல சூடா ஏதாவது பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்க இருக்க ரத்தம் மூவ் ஆகும். ரத்தம் மூவ் ஆனாதான் உங்களுக்கு பிரச்சனை சரியாக ஆரம்பிக்கும். இதான் உண்மையான விஷயம். எல்லாரும் ஐஸ் ஒத்தனம் கொடுங்க, ஐஸ் ஒத்தனம் கொடுங்க அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, நோயை எப்படி தான் சரி பண்ணலாம், இப்ப கழிவுகள் எப்படி அகற்றலாம் அப்படின்னா, ஒரு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு மாசம் ஃபுல்லாக நம்ம டெய்லியும் மூணு நேரமும் சாப்பிட்றோம் அப்படின்னா, நைட்ல எக்ஸாம்பிள் ஆறு மணிலேருந்து காலைல ஒரு ஆறு மணி வரையிலும் நைட்டு சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். வேற எதையுமே கன்சியூம் பண்ணாம வெறும் தண்ணி மட்டும் குடிக்கலாம். எல்லா எல்லா நாளும் ஃபாலோ பண்ணக்கூடாது. மந்த்லி ஒன்ஸ் ஒரு நாள் ஃபாலோ பண்றது பெஸ்ட். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் டயட்ரி ஃபாலோ பண்றோம், யூடியூப் பார்த்து பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா ஏதாவது சொல்லிடுறாங்கன்னு சொல்லிட்டு டெய்லியும் வாரத்துல ஒன்று, இப்போ ரீசெண்டாக பெங்களூர் கூட ஒரு பொண்ணு இறந்துருச்சு, டயட்டில் ஃபாலோ வெயிட் கம்மி பண்றேன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அந்த ஃபீடிங் டியூப்னு சொல்லுவாங்க, உணவு குழாய், அது என்ன பிளாக் ஆயிருக்கு, அது குறைஞ்சிருக்கு அதோட அளவு. ஏன்னா உணவு கன்சியூம் பண்ணாம தண்ணி மட்டும் குடிச்சு குடிச்சு அதோட உணவு குழாயோட அளவு சுருங்கிருது. இதனால நிறைய பிரச்சனை, திடீர்னு சாப்பிடும்போது ஸ்ட்ரக் ஆயிருது, அப்ப பிரச்சனை வருது. அப்ப கரெக்டான ஒரு டயட்ரி ரெக்கமெண்ட் பண்றவங்கள்ட்ட ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு யூடியூப் பார்த்து எதுவும் முடிவு பண்ணாதீங்க. முதல்ல பக்கத்துல கிளினிக்ல இது கரெக்டா தப்பான்னு ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ரீசெக் பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட். இப்ப நம்ம சொன்ன விஷயத்தையுமே ஃபாலோ பண்ணலாம், பட் ரீசெக் பண்றது ரொம்ப முக்கியம் எல்லா இடத்துலையுமே. அதான் ரொம்ப ரொம்ப நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இதுக்கப்புறம் நம்ம எப்படி டயட்ரி மெயினாக அந்த ஃபேட் தேவையில்லாத விஷயங்கள் எப்படி போனால், நீங்கள் வார்ம் வாட்டர் குடிக்கிறது பெஸ்ட் நான்வெஜ் அதுக்கப்புறம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்கான தண்ணி குடிக்காம இருக்கிறது நல்லது. எவ்வளோ வெயில் இருந்தாலும் கூலிங்காக சாப்பிட்டாலும் உங்க உடம்புக்கு அது ஹீட்டாக தான் மாறும். நீங்கள் வந்து எப்பயுமே கூலிங் வாட்டர் எடுக்காம வார்ம் வாட்டர் எடுக்க பெஸ்ட். ஆனால் எல்லா டைமும் வார்ம் வாட்டர் எடுக்கணும் இல்லை. அதிகமான கண் நான்வெஜ் இருக்கும்போதோ இல்லை அதிகமாக ரொம்ப சாப்பிட்டீங்க, இப்போ எக்ஸாம்பிள் செரிமானம் ஆகக்கூடிய லேட் ஆகக்கூடிய உணவுகள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா சுடுதண்ணி குடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர் இப்பெல்லாம் சொல்றீங்க, இப்போ ஃபேட்டி லிவர் இதெல்லாம் அதிகமாக கொழுப்பு சேர்ந்துருக்கணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா லிவரோ சுடுதண்ணியோட சேர்ந்து புதினா கலந்து சாப்பிடலாம். சுடுதண்ணியில் ஒரு தண்ணியை சுட வச்சு புதினா ஆட் பண்ணி அதோட சேர்ந்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த ஃபேட் வந்து கண்டென்ட் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, ரெகுலராக எதையுமே நம்ம கண்டினியூஸாக எடுக்கக்கூடாது. ஒரு சில பேர்லாம் ரெகுலராக ஜூஸாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஐஸ் போடாமல் ஜூஸ் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, இல்லை ஐஸோட எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஜூஸ் ஐட்டம் அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகும்னா மூணு நேரமாக இப்படி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. உங்க உடம்புல இருக்க இன்னுன்னு சொல்ற அந்த ஈரத்தன்மை குறைஞ்சிரும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா கோல்டு அதிகமாயிரும் பாடியில. அப்ப பிரச்சனை இல்லை, செரிமானம் மந்தமாகிட்டே இருக்கும். உங்களுக்கு வார்ம்னு உங்களுக்கு கிடைக்காம போயிடும். நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா சூடு பண்ணி சாப்பிட்ற உணவுகள் அதிகமாக எடுத்துக்க நல்லது. எக்ஸாம்பிள் சூப்பு, சூப் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்றது ஓகே. எல்லாமே கூலிங்கா கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எக்ஸாம்பிள் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும்னு நினைக்கிறோம், ஆனால் நமக்கு வேற பிரச்சனைகள் இரைப்பையில் வர ஆரம்பிச்சிடும். இன்டைஜஷன் சொல்ற செரிமான மந்தத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். நீங்க தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிடாம ஜூஸ் எடுத்து பாருங்க, கண்டிப்பா செரிமானம் மந்தம் ஆயிரும், வயிறு ப்ளோட்டிங் ஆயிரும். இன் இன்டைஜஷன் சொல்ற செரிமான மந்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது நீங்க வாமா சாப்பிடும் போது அங்க செரிமானம் அதிகமா கரெக்டா செரிக்கிறதுக்கான வேலையும் நடக்கும். எல்லாரும் வந்து எவ்வளவு தண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாம எல்லாருமே ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் குடிக்கணும், ஆறு லிட்டர் குடிக்கணும்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதை என்ன மாதிரி முறையில பின்பற்றணும் அப்படிங்கறத அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி.